பணியாளர்களுடைய அந்த போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாட்கள் அவங்க செய்தாங்க மாநகராட்சி முன்னாடி. இப்ப ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. ஸோ அந்த போராட்டம் ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் என்ன நடந்தது, அது கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
ஆக்சுவலாக நம்ம எல்லா வீடியோலையும் பேசின மாதிரி இந்த போராட்டம் வந்து முதல் விதை போட்டது வந்து திமுக தான். ஆக்சுவலாக வந்து ஏடிஎம்கே பீரியட் காலகட்டத்தில் இந்த போராட்டம் இந்த மக்களுக்கான இஷ்யூ இருந்துட்டு தான் இருந்துச்சு. இருந்துட்டு இருந்த டைம்லையும் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, லைக் வந்து பல மண்டலங்கள் கிட்டத்தட்ட ஏழு மண்டலங்கள் கிட்ட தனியாருக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க அந்த மக்களோட வாக்குகளை கவர்றதுக்காக. அந்த வாக்குறுதி என்னன்னா, நாங்கள் வந்து ஆட்சிக்கு, அதாவது ஒரு குறை தீர்ப்பு முகாம் வந்து நடத்துறாங்க. அந்த முகாம்ல என்னன்னா, ஒரு அம்மா கேட்குறாங்க, ஐயா எங்களுக்கு வந்து இந்த பணி நிரந்தரம் எங்களுக்கு இன்னும் உத்தரவாதம் கிடையாது, சம்பளத்தையும் கொஞ்சம் ஊதியத்தையும் உயர்த்தி கொடுக்கணும், தனியாருக்கும் எங்களை விற்கக்கூடாதுங்கிறது வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கவலைப்படாதீங்கம்மா, இன்னும் ஒன்றரை ரெண்டு மாதங்கள்ல ஆட்சி மாற்றம் வந்துடும், நாங்கள் தான் ஜெயிக்க போறோம். ஸோ நாங்கள் வந்ததுக்கு அப்புறமா எங்களுக்கான அந்த உங்களுக்கான பணி நிரந்தரம் ஊதியம் எல்லாத்தையும் நாங்கள் அஷூரன்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. அதை நம்பி இந்த மக்கள் இருக்காங்க. லேட்டரா என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த குறை தீர்ப்பு முகாமுக்கு அப்புறமா இந்த மக்களோட வாக்குகளை வாங்கிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நான்கரை ஆண்டுகள் எந்த இஷ்யூ இல்லை. அந்த இஷ்யூ இல்லாத காரணம் என்ன காரணம்னா, ராம்கி ராம்கி என்கிற தனியார் கம்பெனி உள்ள வரல, எந்த இஷ்யூவும் வரல. வராத பட்சத்துல அப்படியே எல்லாமே ஓஞ்சி இருந்துச்சு. மக்களும் சரி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஊதியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு தினம் தினம் டெய்லி வேலை பார்த்து பார்த்தாங்கன்னு வைங்களேன், ஒரு இருபதுலேருந்து
ம்.
ஒரு இருபதுலேருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு சம்பளம் வந்துடுது. அதாவது நான் சொல்றது வந்து ஒரு நாள் கூட அவங்க வந்து லீவ் எடுக்காத பட்சத்துல அவங்களுக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வந்துடுது அரசு தரப்புல இருந்து, அதாவது கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுக்கு கீழே.
ம். ம். ம்.
ஒன்று வந்து மேயர் பிரியா அவர்கள், அவங்க தான் இதுக்கான ஆத்தரைஸ்டான பர்சன்.
ம். ம்.
இன்னொன்று வந்து துணை மேயர், டெபுட்டி மேயர் மகேஷ்குமார் அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டாங்க, இந்த கொடுக்கப்பட்ட கான்ட்ராக்ட் உறுதி ஆயிடுச்சு, இதை வந்து திரும்ப பெற மாட்டாதுங்கிறதுல வந்து ஒரு ஒரு வா ஒரு உத்தரவாதத்தை மக்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மக்கள் வந்து நாங்கள் அப்போ இவ்வளோ நாள் இவங்க ஏதோ நம்மளை தனியார் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பி தான் இருந்தோம். ஆனால் இன்னைக்கு தனியார் கொடுக்க போறாங்கன்னு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறமா போராட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
விட்டு விட்டு பிடிச்சாங்க. பத்து நாள், ஏழு நாள், எட்டு நாள், பத்து நாள் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதிமூணு நாட்கள் போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ண பண்ணதுக்கு அப்புறமா கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு நாட்கள் அந்த சுதந்திர தினத்துக்கு முந்தின நாள் என்ன பண்ணிட்டாங்க, நீதிமன்றத்துல இவங்க ஆளை வச்சே இவங்க வந்து வழக்கு தொடுத்து ஆஹ் இந்த மக்கள் வந்து போராடுறதுக்கான இடம் இது இல்லை, ஆனா வேற ரெண்டு இடங்களை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கான பெர்மிஷன் கொடுக்கல.
ம்.
கொடுத்து அதுக்கப்புறமா சுதந்திர தினத்துக்கு முந்தின நாள் ஒரு ஆறு இதை கொடுக்குறாங்க, இந்த சலுகை, காலை உணவு திட்டம், குடியிருப்புகள், அவங்களுக்கான குடியிருப்புகள், அதுக்கு அடுத்தது நலம் காக்கும் காப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நலம் காக்கும் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒண்ணு பண்றாருல, அதே மாதிரி என்னன்னா இவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருந்தாங்க.
ம். ம். ம்.
அடுத்து அஞ்சு பிளஸ் அஞ்சு பத்து லட்ச ரூபாய்க்கான இன்சூரன்ஸ், இன்கேஸ் அவங்களுக்கு ஏதாச்சும் காயமோ உடல்நல சரியில்லைன்னா சுய தொழில் தொடங்குறதுக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் கடன் தொகை ஒரு கிட்டத்தட்ட உயர்கல்வித்துறை அவங்க பிள்ளைங்க லீகலாஸ் அவங்க வந்து உயர்கல்வி மேலே காலேஜ் படிக்கிறதுக்கு அவங்க அவங்களுக்கான உதவிகள், அதை தாண்டி துரதிருஷ்டவசமாக இன்கேஸ் வந்து பணியில இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபாய் இழப்பீடான அள்ளி கொடுத்துருந்தார். இவ்வளோ நாள் அந்த மக்களுக்கு செய்ய நினைக்காத ஒரு முதல்வர் இன்னைக்கு அந்த மக்களோட வாக்குக்காக அவங்க வந்து போராட்டம் பண்றா போராட்டம் பண்றாங்கிறதுக்காக காலை உணவெல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு காலை இட்லி போடுறது இதுன்னு ஒரு நாள் ஒரு நாடகத்தை பண்ணாங்க, முடிச்சாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த மக்களுக்கு இந்த வேலை தூய்மை பணியாளர்களுக்கு இந்த ஆறு சலுகைகள் அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, இப்போ என்ன சிரிப்பாயிடுச்சுன்னா நாளைக்கு வந்து கோர்ட்ல ஜட்மெண்ட் வந்துடுச்சுன்னா இந்த மக்களுக்கு இந்த வேலை தூய்மை பணியாளர்கள் வந்து ஜிசிசி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கீழே தான் வேலை பார்க்க போறாங்களா இல்லை ராம்கி கீழே வேலை பார்க்க போறாங்களாங்கிறது திட்டவட்டமா தெரிய வந்துடும்.
ம்.
ஆனா இன்னைக்கு ஜட்மெண்ட் வந்துடுச்சு.
ம்.
ஜட்மெண்ட் எப்படி வந்திருக்குன்னா ராம்கி நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட கான்ட்ராக்ட் திரும்ப பெற மாட்டாது. ஆஸ் லைக் எப்படி பிரியா அவர்கள் சொன்னாங்களோ, டெபுட்டி மேயர் திட்டவட்டமா பே சொன்னாங்களோ அதே மாதிரி இந்த தனியார் கம்பெனிக்கு வழங்கப்பட்ட கான்ட்ராக்ட் திரும்ப பெற மாட்டாது. அவங்களுக்கு வழங்கப்பட்டது வழங்கப்பட்டது தான். இந்த மக்களும் கான்ட்ராக்ட் அடிப்படையில தான் வேலை பார்க்க போறாங்கங்கிறது திட்டவட்டமா கோர்ட் கொடுத்தாச்சு.
ம். ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நான் வந்து ஒரு தனியார் கம்பெனி கீழே வேலை பார்க்குறேன். எக்ஸாம்பிள், நான் ராம்கி கீழே வேலை பார்க்குறேன்னு வைங்களேன். ராம்கி எது? Private company.
ம்.
பிரைவேட் கம்பெனி கீழே நான் வேலை பார்த்தேன்னா நான் யாரு? Private employee. கரெக்டாக?
ம்.
எனக்கு சம்பளம் போடுறது யாரு? அவன் தான். பிரைவேட் எம்ப்ளாய்க்கு எப்படி அரசு தரப்புலேருந்து சலுகைகள் வழங்கப்படும்?
எஸ்.
கேள்வி இருக்குல்ல. நான் ஒரு டிசிஎஸ்ல வேலை பார்க்குறேன், என்ன ஃபயர் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு எப்படி ஸ்டாலின் இழப்பீடு கொடுப்பாரு? தனிப்பட்ட முறையில் நான் ஒரு இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன்னா எனக்கு வந்து ஒரு பத்து லட்சமோ இருபது லட்சம் நான் சிற இறந்துட்டேன்னா எனக்கு வந்து இழ இழப்பீடு வரும். இல்லை எனக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா இழப்பீடு வரும். எப்படி ஸ்டாலின் இழப்பீடு கொடுப்பாரு? எப்படி எனக்கு காலையில ஸ்டாலின் வந்து சாப்பாடு போடுவார்? எப்படி என் குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் இன்சூரன்ஸ் கொடுப்பாரு? அதை நம்பி தான் மதுரையில மக்கள் போராடினா போராடினாங்க.
ம்.
அவர்லாட்டுன்னு சொல்லிட்டு கம்பெனி ஆல்ரெடி ராம்கி மாதிரி அங்கே அவன் எடுத்து வச்சிருக்கான்.
ம்.
என்ன எடுத்து வச்சிருக்கான்னா லைக் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்திட்டு இருந்தான். அந்த மக்கள் என்ன ஏமாந்துட்டாங்க. ஸோ அப்போ இவங்களுக்கு ஆறு சலுகைகள் கொடுத்துருக்காங்க. சரி, பாமர மக்கள் எல்லாருக்கும் ஆசை இருக்கும், ஏதாவது கிடைக்குமா, நம்மளால வாழ்க்கையை முன்னேற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆசையில நட்பாசையில தான் அவனு கான்ட்ராக்ட் இருக்கு. பத்து வருஷம் அவனும் கான்ட்ராக்ட் எடுத்திருப்பான். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, சரி ஓகே நம்மளும் அப்போ போராடினா இந்த ஆறு சலுகைகள் கிடைக்கும்னு போராடினாங்களா, அவனுக்கு தெரியல. ஏன்னா அவனுக்கு நீ இல்லைன்னா இன்னொருத்தன், நீ வேலைக்கு இல்லைன்னா இன்னொருத்தன், ஏன்னா நீ கான்ட்ராக்ட்ல தான் இருக்க, எப்பனாலும் நான் அவனை ஃபயர் பண்ணலாம், வேலையிலேருந்து தூக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மக்கள் போராடினாங்க.
ம்.
ஆனா இங்க வந்து அவங்களுக்கு தெரியாத ஒரு அறியாமையான விஷயம் என்னன்னா, இந்த ஆறு சலுகைகள் நம்ம தனியார் கீழே வேற இருக்கும்போது கிடைக்காது. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம இங்க தனியார் கீழே இருக்கோம், அரசுக்கு கீழே நம்மளை வந்து கொண்டு வந்துட்டோம்னா இந்த சலுகைகள் கிடைக்கும்னு நினைச்சாங்க.
ம்.
ஆனா அரசுக்கு கீழே கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தனியாருக்கு கொடுக்கப்பட்ட கான்ட்ராக்ட் கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு கொடுத்துட்டாங்க.
ம்.
அந்த ஆண்டுக்கு இடையில இருக்கிற கான்ட்ராக்டர்ஸ் இந்த இடையிலேயே இந்த மாதிரி போராட்டம் பண்ணும்போது அவன் ஈஸியா என்ன பண்ணிடுவான், இவங்களை வேலையிலேருந்து ஃபயர் பண்ணிட்டு தூக்கிட்டு இன்னொருத்தங்களை ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். சேம் சென்னை கார்பரேஷன் இந்த மாதிரி பல இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல என்ன பண்ணாங்க, கரெக்டாக இந்த மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்து பொருட்களையும் இயந்திரம் மூலமாக சென்னையில் இந்த தொகுதியில் இந்த ஏரியாவில் இந்த வார்டில் குப்பைகள் அகற்றப்பட்டது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல புகைப்படங்கள், அதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த அப்டேட்டும் இல்லை, போட்டாங்க. ஆக்சுவலாக அது எதுக்குன்னா, நீ இல்லாம இருந்தாலும் இங்கே எங்களுக்கு வேலை நடக்கும், நீ இருந்து நீ போராட்டம் பண்ணா இங்க வேலை தேங்கிருச்சுங்கிறது எந்த இதுவும் இல்லை, மக்கள்கிட்ட எதுவும் இல்லை.
வேலை நடக்கும். எஸ்.
ஸோ நீ வந்து இருக்க இல்லை, அதான் இப்போ நிரூபிச்சுட்டாங்க அரசாங்கம்.
ம்
நாளைக்கு தனியாருக்கு இவங்க கொடுத்துட்டாங்க போயிட்டாங்க, எப்படி இவங்களுக்கு இந்த சலுகை கிடைக்கும்? அப்போ இந்த சலுகை ஏமாற்றக்கூடிய சலுகை தானே. ஆஹ் மதுரையில வேலை பார்த்த மக்களும் ஏமாந்தானே அப்போ போராடி இருக்காங்க. எதுக்கு அவங்க கிட்டத்தட்ட அந்த மக்களும் பல நூறு மக்கள் போராடினாங்க, தனியார் கீழே வேலை பார்த்தாங்க. இப்போ அந்த சலுகைகள் கிடைக்கணும்னு ஒரு நற்பாசையில தான் அந்த போராட்டம் பண்ணாங்க. இவன் எப்படியுமே போராட்டம் பண்ணாலும் கொடுக்கப்பட்ட கான்ட்ராக்ட் கொடுக்க கொடுத்தாச்சு, எப்படி அவன் ரிவோக் பண்ணுவான், அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணுவான்? இங்க கொடுக்க போற கான்ட்ராக்டையே கோர்ட் அனுமதி கொடுத்துருச்சு, கொடுக்கலாம் இவங்களுக்கு பண்ணலாம், இதை கேன்சல் பட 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 மாட்டாதுங்கிறது வந்து ராம்கி கொடுத்தாச்சு.
ம்
அப்ப எப்படி இந்த மக்களுக்கு கொடுப்பாங்க? ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கான கான்ட்ராக்ட் இது.
ஓகே.
இந்த கான்ட்ராக்ட் டோட்டலா ஓ எல்லாரும் சொல்றாங்க இரநூத்தி சில்லற இரநூத்தி சில்லற கோடி அப்படிங்கிற ஒரு வருஷம் தான் இரநூத்தி சில்லற கோடி, பத்தாண்டுகளுக்கு கான்ட்ராக்ட். இரநூத்தி சில்லற அப்படியே டிவைட் பண்ணி பத்து போடுங்க, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் கோடி ரூபாய் டோட்டல் கான்ட்ராக்ட்.
ஓ
இந்த கான்ட்ராக்ட் பத்து வருடத்துக்கு கொடுக்கப்படுற கான்ட்ராக்ட்.
பத்து வருடத்துக்கு
இது வந்து மறைமுகமான பிரைவேடைசேஷன். எப்படின்னா பத்தாண்டுகள் கொடுப்பாங்களா, அடுத்து அஞ்சு வருஷம் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்றோம், இன்னும் பத்து வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றோம். அப்போ என்ன ஆகுனா, இப்போ எனக்கு இருபத்தி நாலு வயசு, அடுத்து முப்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு வயசுல இருக்கும்போதும் ஒரு தனியார் கம்பெனி கீழே தான் நம்மளோட பல துறைகள் அங்கே இருந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்களுக்கு ஆரம்பத்துல போராட்டம் பண்றதுக்கான காரணமும் திமுக தான். இன்னைக்கு அதை வந்து மக்களை வந்து தனியாருக்கு விற்கிறதும் ஒரு துறையை தனியாருக்கு கொடுக்கறதும் திமுக தான். ஏன்னா பிபிபின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றாங்க, பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அது என்னன்னா, மேலே பிஜேபி வந்து ஈஸியா ஒரு துறையை தனியாருக்கு வித்துடுறாங்க.
ம்
ஏர் இந்தியா டாட்டாவுக்கு, துறைமுகம் வந்து அதானிக்கு அப்படின்னு வித்துடுறாங்க டேரக்டா.
ம்
நான் உங்களுக்கு வித்துடுறேன் அவ்வளோதான், அதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன், எதுவுமே கேட்க மாட்டேன். இங்கே அப்படி கிடையாது. பிபிபி அப்படின்னா பிரைவேட் பார்ட் பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் அடிப்படையில் அரசு, தமிழ்நாடு அரசாங்கம்னு பேர் இருக்கும், ஆனால் நடத்துறது தனியாராக இருக்கும்.
பிரைவேட்.
இது வந்து மறைமுகமாக கொடுக்குறது, மறைமுகமாக ஊசி ஏத்துறது, நம்ம பேர் கெட்டு போயிடக்கூடாதுங்கிறது பண்றது. ஆனால் பார்த்தாச்சுன்னு வைங்களேன், பஸ் ஸ்டாண்டு முதல் டாய்லெட்ஸ் முதல் இங்கே கொடுக்குற தூய்மை பணியாளரோட வேலை முதல் எல்லாமே தனியார் கையில். அரசு நடத்துறது ஒன்றே ஒன்று, சரக்கு சரக்கு கடை மட்டும். அப்படிங்கிற பட்சத்தில் எதுக்கு நம்ம ஒரு அரசை தேர்ந்தெடுக்கணும்? நான் அப்போ தனியார் நிறுவனத்தை, ராம்கி நிறுவனத்தை என் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்துருவோம்ல.
ம்
அதுதான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த அப்டேட். திட்டவட்டமாக கோர்ட்டு சொல்லிட்டாங்க, உங்களுக்கு கிடையாது, தனியார் நிறுவனத்துக்கு தான் இந்த கான்ட்ராக்டுங்கிறது.
ம் ம். இந்த ராம்கி நிறுவனத்துடைய பின்னணி என்ன?
ஆக்சுவலாக ராம்கிங்கிறது வந்து எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறது ஒரு ஆந்திராவை சார்ந்த ஒரு எம்பி, அவர் வந்து மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்டான ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்கார கோடீஸ்வர ஒரு முதலாளி அப்படிங்கிற நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்
உண்மையிலே தனியார் நிறுவனத்தை எல்லாமே நம்ம நம்ம நாட்டில இருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறதுனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி பல முக்கியமான தலைகள் தலைவர்கள் வந்து போராட்டம் பண்ணி நமக்கான சுதந்திரத்தை வாங்கினாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு ராம்கிங்கிறது ஒரு தனியார் தனியார் நிறுவனம். அந்த தனியார் நிறுவனம் நம்ம இந்தியாவை சார்ந்த நிறுவனம் தான் இதை வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்
அது கிடையாது. ராம்கிக்கு பின்னாடி இன்னொரு நிறுவனம் இருக்கு, கே கே ஆர்ன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், கோல்பர்க் கிராவிஸ் ராபர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்கு.
ம்
ஆக்சுவலாக நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது யாரும் பெருசாக பேசியிருக்க மாட்டாங்க. இந்த கேகேஆர் நிறுவனம் எதை சார்ந்ததுன்னா வெளிநாட்டை சார்ந்த ஒரு நிறுவனம்.
ம்
இந்த நிறுவனம் ராம்கியோட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங்ஸாக வச்சிருக்காங்க.
ஓ
என் கம்பெனியை ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே ஷேர் ஹோல்டிங்ஸ் வச்சிருந்தாலே அது ஓனர்ஷிப் யாருன்னா அவன் தான், ராம்கி கிடையாது. ராம் அப்போ இந்த கான்ட்ராக்டும் மறைமுகமாக யாருக்கு பலன்னா கேகேஆர் தான்.
ஓகே
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா கேகேஆரோட வேலையும் என்னன்னா பல இவன் இந்தியாவில் மட்டும் தான் பண்றான். அவன் எப்படின்னா உலகம் முழுவதும் இருக்கிற உலகம் முழுவதும் இருக்கிற பல நாடுகள்ல பல அரசு கீழே வரக்கூடிய இந்த குப்பாள்ற கான்ட்ராக்டை எடுத்து அதுல இருந்து பயோகேஸ் தயாரிச்சு கோடிக்கணக்கில் பல லட்ச கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்கான். சேம் அதை சின்னதாக கே ராம்கி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ராம்கியோட ஒன் ஆஃப் the business தான் இது இங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல கேகேஆர் ஆல்ரெடி இங்க உள்ள இந்த சின்ன கம்பெனியை ஆக்குபை பண்ணிட்டான், எடுத்துட்டான், சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வாங்கிட்டான். ஆனா மக்கள் எல்லாரும் கே கே ராம்கி ராம்கின்னு சொல்றாங்க, தெரியல.
தெரியல.
அப்ப இது மறைமுகமா யார் வரா? சென்னையில இருக்கிற கான்ட்ராக்ட் அப்ப யார் வச்சிருக்கா? ராம்கியா, வெளிநாட்டு நிறுவனமா, பெரும் முதலாளியா?
ம்
பெரும் முதலாளி வெளியே இருந்து ஒருத்தன் தான் இதை வச்சிருக்கான். அப்படிங்கிற பட்சத்துல நாளைக்கு வந்து நம்ம சுதந்திரத்தை இன்னொரு தனியார் நிறுவனத்தை விரட்டி அடிக்கிறதுக்கோ எல்லாத்துக்கும் வண்டி போராட வேண்டியதா இருக்கும். பல நிறுவனங்கள் இந்த நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, புதுசாக ஓப்பன் பண்ணாங்க.
ம் ம்
ஃப்ரெண்ட்ல பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம்னு இருக்கும்.
ம்
ஆனால் அது பிவிபின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் கம்பெனி கிட்ட கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகளுக்கு அதுவும் கான்ட்ராக்ட்ல இருக்கு. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சிம்பிளா இது வந்து பல ஆண்டுகளா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, கவர்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. Next five years, next ten years இவங்களுக்கு கான்ட்ராக்ட். ஆட்சி மாற்றம் வந்தோடனே இவங்க ஆட்கள் இன்னும் இவனுக்கு ஒரு பத்து கோடி ரூபா வாங்கிட்டு இவன்ட்ட ஒரு கான்ட்ராக்ட் அப்படிங்கிறதில் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ஒவ்வொரு துறையும் இப்போ இந்த ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் இருக்கு, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கீழே வரக்கூடிய ரெஸ்ட் ரூம்ஸ், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இருக்கிற ரெஸ்ட் ரூம்ஸ், இது எல்லாமே என்னன்னா தனியார் கான்ட்ராக்ட்.
ம் அதுவும் கான்ட்ராக்ட்.
எல்லாத்தையுமே என்னன்னா பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் கான்ட்ராக்ட்.
ம்
இந்த ரெஸ்ட் ரூம்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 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 டாய்லெட் மட்டுமே முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் ஒரு டாய்லெட்டை க்ளீன் பண்றது.
புரியுதா? அதாவது நான் சொல்றது ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
அதாவது என்னன்னா, இப்போ நம்ம வீட்டில் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கும், எத்தனை நாள் ஒருக்கா கழுவுவாங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நாள் இல்லை ஒரு வாரம் யாராச்சும் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு நாளைக்கு ஒரு டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக தனியார் நிறுவனத்துக்கு அரசு தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட தொகை எவ்வளோன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய். அப்போது ஒரு லிக்யூடு, ஒரு ப்ரஷ்ஷு, ஒரு வேலையாட்களுக்கு ஒரு சம்பளம் கொடுத்தா கூட ஒரு டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆகும்னு வைங்களேன். அப்போது டெய்லி க்ளீன் பண்ணாங்கன்னா எவ்வளோ பளபளன்னு இருக்கும்.
ம்.
கிரேட்டர் சென்னை கார்பரேஷனோட நீங்கள் அந்த டாய்லெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பை மாதிரி இருக்கும். இந்த சேட்டைன்னு ஒரு படம் பார்த்துருப்போம், உள்ளே போயாச்சுன்னா சந்தானம் போகும்போது ஃபுல்லும் அந்த அந்த வீடே ஏதோ குப்பை பாலடைஞ்ச வீடு அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி இருக்கும் டாய்லெட்ஸ்.
ம்.
அப்போது எத்தனை டாய்லெட்னா கிட்டத்தட்ட
ஒரு ஒரு டாய்லெட்டுக்கே வந்து மந்த்லி இப்போ டென் தௌசண்ட் கிட்ட கொடுக்குறாங்க இல்லையா?
ஆ மந்த்லி டென் தௌசண்ட் கிட்ட ஒரு டாய்லெட் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா வச்சு பாருங்க, ஒன்பதாயிரம் ரூபா வந்துடுது இல்லை?
ம். வந்துடுது.
அப்போ நீங்கள் சொல்ற மாதிரி ஆவரேஜாக பத்தாயிரம் ரூபாய் ஒரு டாய்லெட் கொடுக்குறாங்கன்னா டெய்லி எந்த அளவுக்கு க்ளீனிங் நடந்திருக்கும். இது எங்கன்னா ஒரு சீட்டு கிடையாது, இங்கே மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரம் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கு, தௌசண்ட் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கு.
ம்.
நான் சொல்ற கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுக்குள்ள மட்டும் பப்ளிக் டாய்லெட்ஸ் இருக்கு.
ஓ,
அதை தாண்டி தான் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வர்றது, பல அரசு பொது உடைமையாக இருக்கிற இடங்கள்ல வரக்கூடிய டாய்லெட்ஸ். நான் சொல்ற கவுண்டை தாண்டி கால்குலேட் மட்டும் பாருங்களேன், பத் ஒரு பத்து டாய்லெட்டை நீங்கள் கணக்கு போட்டாலே கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு வந்துடுது. அப்போது நூறு அந்த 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 அமௌண்ட்டை பாருங்க.
ம். லேக்ஸ் கணக்கில் போகுது.
ஸோ அப்போ ஒரு மாசத்துக்கு எத்தனை கோடி ரூபாய் செலவு பண்றாங்க டோட்டலா? அந்த வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் கான்ட்ராக்ட் எத்தனை எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்றதுக்கு ஒரு இந்த அளவு அள்ளி கொடுக்குறாங்க. கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஒரு லிக்விடை வச்சு மினிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து சீட்ஸேயாச்சும் கழுவ முடியும். அவங்க மொத்தம் நல்லா யூஸ் பண்ணி பண்றாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு செலவு பண்றாங்கன்னு மட்டும் பாருங்களேன். அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க இந்த வருமானம் இல்லை வருமானம் இல்லை. ஆனா கல்விக்கு கொடுக்கறதுக்கு வருமானம் இல்லை, ஆனா இங்க தனியாருக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு வருமானம் இருக்கு. எல்லாத்தையும் தனியாருக்கு கொடுத்துட்டு இருக்கும்போது அப்ப நம்மளுக்கு எதுக்கு முதலமைச்சர், நம்ம எதுக்கு இப்படி ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறோம்? அதான் நம்ம கேள்வி எழுப்புறது. ஏன்னா இப்போ கோர்ட்டே இவங்களுக்கு சாதகமாக தான் வந்துட்டு இருக்கு, தீர்ப்பு வந்துட்டு இருக்கு தனியார் நிறுவனம்.
இப்போ அதை பதிமூணு நாள் போராட்டம் வேஸ்ட் இல்லை.
ஆமா, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அடி அடி வாங்கி, ஆமா நைட்டெல்லாம் அடிச்சு அவங்கள துன்புறுத்துனதெல்லாம் எந்த ஒரு பயனே இல்லாம ஆயிடுச்சுல அந்த போராட்டம் இல்லை, அவங்க பண்ண போராட்டத்துக்கான தீர்வு.
மக்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது, கடைசி நாள் வந்து அவங்கள அடிச்சு இல்லை மிட் நைட்ல வழக்கறிஞர்கள் கூட அடி அடிச்சாங்கல்ல.
ஆமா, அப்படி இருக்கிற பட்சத்துல அரசு தனியாருக்கான அரசா இல்ல மக்களுக்கான அரசான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆறு சலுகைகள் அனௌன்ஸ் பண்ணாங்க, அதுவும் குப்பை ஆயிடுச்சு.
ம்.
இந்த மக்களுக்கு தான் நாளைக்கு வேலைங்கிறதும் உத்தரவாதம் இல்லை இல்லை.
ம்.
நான் நாளைக்கு டெய்லி நான் போராட்டம் உனக்கு எதிர்த்தா போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன்னா அவன் ஈஸியாக ஹிந்திக்காரனை வேலைக்கு கூப்பிட்டு வச்சுட்டு போயிட்டே இருப்பான். உனக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம் தர்றதுக்கு அவனுக்கு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கு அவன் வர்றதுக்கு ரெடியா இருக்கான். அப்படிங்கிற பட்சத்தில் நான் எதுக்கு உனக்கு வேலை தரணும்?
அப்படி தனியார் கம்பெனி அப்படிதான் யோசிப்பான், யாரை எப்போனாலும் அவன் தூக்கலாம்.
ம்.
டிசிஎஸ்ல பாருங்க, இப்போ ஒரு முப்பதாயிரம் பேரை தூக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு யூனியன் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் பேரை நைட்டோட நைட்டு ஃபயர் பண்ணாங்க.
ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் யார் போய் ஸ்டாலின் போய் அவருக்கு இழப்பீடு கொடுப்பாங்களா அந்த மக்களுக்கு? அவங்க வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பணி நிரந்தரம் பண்ணுவாங்க பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா?
ம்.
இவர் பேர் ராம்கி நிறுவனத்துக்கு இவங்களுக்கெல்லாம் நீங்க வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட முடியுமா? முடியாது. பத்தாண்டுகளுக்கு நான் கான்ட்ராக்ட் எடுத்து உனக்கு பணத்தை கொடுத்தாச்சு, நான் அட்வான்ஸாக உனக்கு எல்லாருக்கும் கவனிச்சாச்சு, நான் எப்படி உன் பேச்சை கேட்பேன்? நான் இப்படிதான் பண்ணுவேன். அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான்.
தலையிடவே முடியாது. அரசு எப்படி தலையிட முடியும் அதுல?
முடியாது. தனியார் நிறுவனத்துக்கு இடையில உள்ள டிசிஷன் எப்படி அரசு தலையிட முடியும்?
ம். ம்.
தனியார் நிறுவனத்துக்கு கீழே இருக்கிற வேலை பார்க்குற நபர்களுக்கு எப்படி அரசு சலுகைகள் கொடுக்க முடியும்? முடியாது. மக்கள் ஏமாந்துட்டாங்க, ஓட்டம் போட்டு ஏமா ஏமாந்துட்டாங்க, அவங்க ஈஸியாக ஏமாத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் பொறுத்திருந்து நமக்குடைய
தேர்தல் அறிக்கையில கொடுக்கவே இல்லை அப்படின்னு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொன்னாங்க.
டெஃபினட்டா பத்தொன்பதாம் தேதி ஒன்னாம் இது நினைக்கிறேன், அந்த தேர்தல் அறிக்கை என்கிட்ட இருக்கு.
டூ எயிட்டி ஒன்னு ஏதோ.
ஆக்சுவலா பத்தொன்பதாம் தேதி ஒன்னாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கை கொடுக்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போட்டே கொடுக்குறாங்க. அது நம்ம படிச்சு பார்த்தோம்னா ஒரு ஒரு விரிவான அறிக்கை, அதாவது லாஸ்டோட மட்டும் சொல்றேன்.
ம்.
உயர் நீதிமன்ற வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கையை வச்சு, யாருக்கு அந்த டைம் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுக்கு கோரிக்கையை வச்சு சைன் போட்டு பண்ணியிருக்காரு. நான் வேணா அந்த இதை தரேன், நீங்க வேணா அதை டிஸ்பிளேல போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக என்னன்னா எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறம் சேகர்பாபு அவர்கள் ஒரு ஆணவத்துல இல்லை கொடுக்கல, அவங்களுக்கான எந்த வாக்குறுதியும் கொடுக்கல.
ம்.
நீ எந்த சேனல், இது நீலம் மீடியாவா, நீலம் அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் உனக்கெல்லாம் கேள்வி வைக்கிற ரைட்ஸ் கிடையாது.
தெரியாது. ம்.
அப்போ அந்த ஆணவம் தானே, ஆணவத்தோட உச்சம் தானே.
ம்.
அதான் எனக்கு
பட் அந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பேசணுன்ற அவசியமே இல்லைல்ல. அவரு அதுக்கான அமைச்சர் கிடையாது.
இல்லை, அவர் அதுக்கான அமைச்சரே கிடையாது.
அவர் இந்து அறநிலைத்துறை அமைச்சர், அவரு தானே பேசணும்.
இல்லை, கே நேரு தானே பேசணும். அவர் பேசுறாரு, அவர் தொகுதி தான், அவர் தொகுதியோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிடும்போது ஒட்டுமொத்த மக்களும் வரும்போது அப்ப எல்லா தொகுதியிலையும் சேகர் பாபு நிற்பாரா?
ம்.
அவர் தொகுதியோட பிரச்சனை தான் வரும்போது இங்க யார் போராட்டம் பண்ணிட்டு இருக்கா? சென்னையோட அந்த ரெண்டு மண்டலத்துல சேர்ந்த மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து பேசுறாருன்னா அப்ப மதுரையிலேயும் மக்கள் போராட்டம் பண்றாங்க.
ம்.
அப்ப மதுரையில உள்ள அமைச்சர் பேசுறாரா? மதுரையில உள்ள எம்எல்ஏ பேசுறாரா?
ம்.
யாருமே பேசல இல்ல.
ம். ம்.
அப்ப எப்படி எப்படி சேகர் பாபு அவர் தொகுதியோட அமைச்சர் பேசலாம் அப்படிங்கறத எப்படி சொல்ல முடியும்?
ம்.
சென்னை என் கோட்டை அப்படிங்கிற ஒரு பிம்பத்துல மக்கள் ஒரு பக்கம் பயப்படுறாங்க, இன்னொரு பக்கம் ஆட்சி மாற்றம் வேணும்னு பாக்குறாங்க. எந்த சாய்ஸும் இல்லாம அப்படியே முழிச்சு நிக்கிறாங்க, யாருக்குடா ஓட்டு போடலாம் அப்படின்னு.
ம்.
சிம்பிளா சொல்றேன், இவனை தூக்கி எறிகிறதுக்கு எதிர்கட்சிகள் ஒண்ணு சேர்ந்து அவங்களுக்கு நீங்க வாக்களிச்சீங்கன்னா ஈஸியா இவனை ஸ்வீப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்.
ம்.
நிம்மதியான ஒரு, ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ஆட்சி மாற்றம் இல்லைன்னா கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு ஆணவம் வந்துடும். திருப்பி நம்ம நம்ம தான் வரப்போறோம் அஞ்சு வருஷத்துக்கு, ஸோ கான்ட்ராக்டை கொடுத்து தள்ளுவோம், கொடுத்து தள்ளும்போது நம்ம எந்த அளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சுட்டே இருப்போம் அப்படிங்கிற ஒரு ஆணவம் வந்துடும். அப்போ எப்படி ம எதிர்கட்சிகளும் ஒரு சோறு உடஞ்சிருவாங்க.
ம்.
எப்படி மக்கள் வந்து ச சகிச்சுட்டு தான் இருக்கணும்.
ஆட்சி
அண்ணன் திருமா சொல்றாங்க, பணி நிரந்தரம் பண்ணக்கூடாது, குப்பை அள்ளுறவங்க குப்பை அள்ளிட்டு தான் இருக்கணுமா?
அதே திரும்ப தான் அதுக்கு முன்னாடி சொல்றாரு, ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி இவங்களுக்கான பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சிபிஎம்ல இருந்து அவங்களும் சொல்றாங்க பணி நிரந்தரம் செய்யணும்னு. கி வீரமணி இந்த பிரச்சனையை ஸ்டாலின் அதே திராவிட கழகத்துல இருந்து சேர்ந்துதான் இருக்காங்க, இந்த பிரச்சனையை ஸ்டாலின் சும்மா விடக்கூடாது, இந்த மக்களை வந்து இவங்களுக்கான தீர்வை கொடு கொடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது கி வீரமணி சொல்றாரு.
ம்.
எல்லாரும் சொல்லும்போது இவன் திரும்ப வந்து அடுத்த ரெண்டு நாட்கள்ல மாத்தி பேசிட்டாரு. என்னன்னா இந்த மக்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, ஏன்னா இந்த குப்பை அள்ளுறதை ஊக்குவிக்கிறதா இருக்கணும்.
ம்.
அப்ப நீங்களா வந்து குப்பை அள்ள போறீங்க, இல்ல உங்க கட்சியினரை அள்ள போறாங்க, இல்ல எனக்கு புரியல.
ம்.
அதாவது நான் இந்த விஷயத்த பேசும்போது கொஞ்சம் சர்டன் வியூவர்ஸ் மக்கள் பார்த்தாங்க, பார்த்துட்டு கீழே ஒருத்தன் கமெண்ட் அடிக்கிறான், அப்ப நீயும் உங்க அம்மாவும் அப்பாவும் போய் கப் குப்பாள் குப்பை அள்ளுவியாடா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்றேன், எனக்கு வறுமையின் உச்சத்துல இருக்கும்போது, எனக்கு இயலாமையா இருக்கும்போது, எனக்கு என்ன வேலை கிடைக்குதோ என்ன செய்ய முடியுதோ நான் அதை செய்வேன்.
ம்.
எனக்கு தேவை என்ன, என்னோட வாழ்வாதாரத்தை ஓட்டணும், என்னோட குடும்பத்தை மேம்படுத்தணும், அவ்வளவுதான். நான் அதுக்காக என்னால முடிந்ததை என்னால செய்யக்கூடிய தொழிலை நான் செய்வேன். அந்த மக்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு வேலை அது. இல்லைன்னா அவங்க என்ன பண்றாங்க, இன்னொரு நாலு வீட்டுக்கு போய் பாத்திரம் கழுவுறது, ரெஸ்ட் ரூம்ஸ் கழுவுறது, இந்த மாதிரிப்பட்ட வேலைகளை செய்யறதுக்கு நிம்மதியா இந்த இந்த மாதிரி குப்ப குப்பாள்னாலும் சரி, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம், மாசம் ஆனா சம்பளம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு வேலையை செஞ்சுட்டு நம்ம குடும்பத்தை மேம்படுத்தலாம் அப்படிங்கிறது அந்த பிள்ளைங்களை குப்பாளருக்கு உடல.
மிடில் ஏஜ் இவங்கெல்லாம் கரெக்ட்.
ஆமா, இவங்க என்ன பண்றாங்க, அந்த பையனை, எனக்கு ஒரு பையன் பேசுறான் என்கிட்ட, பிரதர் என் என் அம்மா வந்து இந்த வேலையை தான், எங்க எனக்கு அப்பா கிடையாது, எங்க அம்மா சிங்கிள் உமன் ஏர்னிங்கா இந்த வேலையை தான் செஞ்சு என்னை வந்து இன்னைக்கு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் நான் வந்து ஸ்டாஃப் நர்ஸாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை.
எவ்வளவு பெரிய விஷயம்.
ஏன்னா அவங்க அம்மா வந்து வேலை பார்த்து நீ குப்பை அள்ளுன்னு கூப்பிடல, பணத்தை சேர்த்து தன் பையனை படிக்க வச்சு, ஆமா அந்த பையனை ஒரு மெடிக்கலா மெடி மெடி ஒரு மெடிசன் துறையில கொண்டு போறாங்கன்னா அப்போ அவன் வாழ்க்கை மே மேம்பட்டிருக்குல்ல.
ம். அடுத்த தலைமுறை.
அவன் நாளைக்கு அவன் பிள்ளைய குப்பை அள்ளுறதுக்கு விடுவான், அவன் டாக்டர் ஆக்கணும்னு பார்ப்பான், சம்பாரிச்சு தான் அது ஒரு கம்யூனிட்டியாக மாறிடும்.
ம். ம்.
அவன் ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கான்னு வைங்களேன், ஒய்ஃப் நர்ஸாக இருப்பாங்க, இல்லை ஒய்ஃப் ஏதோ ஒரு மெடிக்கல் துறையில் ரிலேட்டடாக ஒரு ஸ்டடீஸில் படித்தவங்களா இருப்பாங்க, பிள்ளைங்களை அது ரிலேட்டடாக கொண்டு வருவாங்க.
ம். ம்.
அது மாறுது இல்லை.
ம்.
திருமாவளவன் அவர்கள் சொல்றது மாதிரி ஊக்குவிக்கிறதா இருக்கும்னா அப்போ அந்த வேலையை யார் செய்வா? அதை சொல்லுங்க.
ம்.
ப்ரைவேட்டா? ஹிந்திக்காரனா? ஹிந்திக்காரன் வந்தால் ஹிந்திக்காரன் வரக்கூடாது, அதை வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்க. ப்ரைவேட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. இந்த குப்பாள்ற கொடு பெர்மனெண்ட் ஆக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. அப்போ அந்த வேலையை யார் செய்வான்?
ம்.
அப்போ இந்த பாமர மக்கள் ஏதோ ஒரு வேலை கிடைச்சா தன் குடும்பத்தை மேம்படுத்தலாம்னு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து லூஸ் டாக் சொல்றதெல்லாம் ஆளுங்கட்சி தானே ஒரு ரெண்டு சீட்டை நாலு சீட் ஆக்கிடலாம், பத்து ஆக்கிடலாம் அப்படிங்கிறது ஒரு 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 ரொம்ப அல்பத்தனமா அவர் பண்ற அரசியலாக தான் நான் பார்க்குறேன். இல்லை, அவர் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து ஓப்பனாகவே திமுகவோட ஊதுகுழல்ல ரெண்டா ஒன்னா ரெண்டுல ஒன்னா மாறி மாறிட்டார்.
ம்.
நாம ஒத்துக்க வேண்டியதுதான்.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு வாட்டி பத்திரிகையாளர் ஒருத்தங்க கேட்கும்போது, ஐயா திமுக காரன காரன் தானே அப்படின்னு கேட்கும்போது, என்ன நீ எப்படி என்ன திமுக காரன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மேடையில் பேசுறாரு.
ம்
திமுக ரெண்டு தோட்டாக்கள் ரெண்டு குழல்ல ஒரு குழலா நான் இருந்து செயல்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் பேசியிருக்காரு. அவருக்கு தெரி புரிஞ்சு போச்சு. அது சொன்னார்ல ஸ்டாலின் அவர்கள், சிபிஎம் அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியோட பாதி தான் திராவிட திராவிட கட்சி திமுக அப்படின்னு பேசின மாதிரி விசிகாவோட பாதி இல்லை, முழுமையாகவே திராவிட கட்சியாக மாறிடுச்சு.
ம் ம்
விலைக்கு வாங்கிட்டாங்க.
<laughs>
எப்படி மக்கள் நீதி மையத்தை விலைக்கு வாங்கி உள்ளே வச்சிருக்காங்களோ அதே மாதிரி விலைக்கு வாங்கிட்டாங்க. அவர் ஒரு எம்பி சீட்டுக்காக உள்ளே போனார், ராஜ்யசபா எம்பி சீட்டுக்காக.
ம்.
இவர் அதே மாதிரி தான் நாலு சீட்டுக்காகவும் ரெண்டு எம்பி சீட்டுக்காகவும் உள்ளே உட்காந்துட்டு இருக்காரு. என்ன பண்ண முடியும்?